நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shree Varma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. உடலுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சாப்பிடுகின்ற உணவை பொறுத்து அல்லது நம்முடைய வாழ்வியல் முறையை பொறுத்து மட்டும் அமைவது கிடையாது. உடலில் உருவாகக்கூடிய கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு ஆரோக்கிய நிலையை உடல் வைத்திருந்தால்தான் நோயற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியமான விஷயமாக இருக்கும். இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் உடல் சுத்திக்காக முயற்சி எடுக்கிறோங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிறது வரதுனால தான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பத்து பேர்ல குறைந்தது ஏழு பேர் இரத்த கொதிப்பு நோயின்னு சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் அல்லது உயர் இரத்த அழுத்த நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறத பார்க்கிறோம். நம்மில் நிறைய பேர் உயர் இரத்த அழுத்த நோய் வருவதற்கான காரணம் மனம் சார்ந்த காரணம், உணவு சார்ந்த காரணங்கள்னு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட வளர்சிதை மாற்றத்தின் போது உடலுடைய செரிமான மண்டலத்தில் உருவாகக்கூடிய உடலுக்கு தேவையான சத்துக்களும் அது கூட கழிவுகளும் அந்த சத்துக்களோடு சேர்ந்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளாக கொழுப்புகளாக மாறும்போது இந்த மாற்றம் நீண்ட காலம் நடக்கின்ற ஒரு மாற்றமாக இருக்கும்போது இரத்தத்துடைய தன்மையே மாறிப்போய் நமக்கு ஏற்படுகின்ற நோயாகத்தான் உயர் இரத்த அழுத்த நோயை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம ஒரு மாத்திரை மட்டும் சாப்பிட்டு உடல்ல இருக்கக்கூடிய இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய முயற்சிகளை செய்தாலும் கூட நாளடைவுல இதய நோய்களும் பக்கவாத நோய்களும் சிறுநீரக நோய்களும் இந்த மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது கூட தவிர்க்க முடியாத இணை துணை நோய்களாக உருவாகி விடுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நோய்களை மாற்றுவதற்கான முயற்சி அப்படிங்கிறது வெறும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மாத்திரையோடு நின்று போவது கிடையாது.
உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி, குறிப்பாக இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி, இரத்த கழிவுகள் உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய செரிமான மண்டலத்துடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தோடு கழிவு நீக்க சிகிச்சைகளை முழுமையாக செய்யக்கூடிய ஒரு மாற்றத்தை மட்டும் நம்மால் செய்து கொள்ள முடியுமேயாயின் இந்த இரத்த அழுத்தம் சார்ந்த காரணிகளையும் நோய்களையும் இதால் ஏற்படுகின்ற பக்க விளைவு நோய்களையும் தடுத்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம்.
நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.